நித்திலவல்லி முதல் பாகம். அடையாளம். அத்தியாயம் 11. மூன்று குழியும் ஒரு வினாவும். இருளில் கால் சலிக்க நடக்கும் துணிவுள்ளவன் தான் காரியங்களை சாதித்து முடிக்கும் வீரனாக இயலும் என்று அழகன் பெருமாள் மாறனுக்கு மறுமொழி கூறியிருந்தும் அந்த கரந்து படை வழியில் முன்னேறி செல்வது மிக அரிய செயலாயிருப்பதை சிறிது தொலைவு செல்வதற்குள்ளேயே இளைய நம்பி உணர்ந்தான். வெளி உலகில் பூமியின் தோற்றம் மேற்புறம் இரவென்றும் பகல் என்றும் கால வேறுபாடுகள் இருந்தது போல் அல்லாமல் இந்த சுரங்க வழியில் இரவு பகல்களே கிடையாது என்று தோன்றியது. நெடுந்தூரத்துக்கு நெடுந்தூரம் ஒரே இருள் மயமாய் நீண்டு செல்லும் அந்த நிலவரை பாதையில் இரவுக்கும் பகலுக்கும் வேறுபாடு இல்லாதது போல் கண்கள் பெற்றதன் பயனும் கண்கள் பெறாததன் பயனின்மையும் கூட வேறுபாடற்றதுதான். சூரியன் உதித்தாலும் மறைந்தாலும் அந்த நிலவரை பாதையில் தெரியாது. அத்தகைய பயங்கரமான மாய குகை போன்ற காரக்கிருக பாதையில் அழகன் பெருமாள் தன்னை தடுமாறாமல் வழிநடத்தி செல்ல வேண்டுமானால் அவன் இந்த வழியிலேயே பல்லாயிரம் முறை சென்று பழகியிருந்தால்தான் முடியும் என்று தோன்றியது. அழகன் பெருமாளின் கையை பற்றி நடந்து கொண்டே இளைய நம்பி அவனை வினாவினான். அழகன் பெருமாள், இந்த பாதை வழியாக அரண்மனை அந்தப்புற உரிமை மகளிரும் அரச குடும்பத்தினரும் திருமருத முன்துறைக்கு புண்ணிய நீராடச் சென்றதாக சொல்கிறாயே, அரச குடும்பத்து பெண்கள் மிக மிக தைரியசாலிகளாக இருந்திருக்க வேண்டும் என்றல்லவா தோன்றுகிறது. இத்தனை பெரிய இருட்குகையில் நடக்க எப்படி பழகினார்கள் அவர்கள்? அப்படியில்லை ஐயா, பல நூறு ஆண்டுகளுக்கு முன் அப்படி இருந்ததாக நான் கேள்விப்பட்டிருந்ததை சொன்னேன். களப்பிரர் ஆட்சி வந்த பின்பு இந்த வழி மூடப்பட்டு பாழடைந்து விட்டது. இந்த வழியை கண்டு பிடித்து நாம் மட்டுமே பயன்படுத்தி வருகிறோம் என்பதை தவிர இப்படி ஒரு வழி இருப்பது இன்று இந்த நாட்டை ஆளும் களப்பிரர்களுக்கு கூட தெரியாது. தவிர இந்த வழியின் மறுபுறமாகிய உப வனத்திலிருந்தோ கணிகையர் வீதியிலிருந்தோ புறப்பட்டால் தீப்பந்தங்களை எடுத்து வருவோம். அந்த இரண்டு வாயில்களும் நம் ஆதிக்கத்தில் இருப்பவை. அதனால் பயமில்லை. பெரும்பாலும் வெள்ளியம்பலம் பகுதியின் வாயில் அகநகரில் இருப்பதனால் அதை பயன்படுத்துங்கால் மிகவும் விழிப்பாகவும் களப்பிரர்களுக்கு சந்தேகம் ஏற்பட்டு விடாமல் பயன்படுத்த வேண்டும் என்பதும் பெரியவர் கட்டளை. அதனால் வெள்ளியம்பல முனையிலிருந்து புறப்பட நேர்ந்தால் நாங்கள் விளக்கோ தீப்பந்தங்களோ பயன்படுத்துவதில்லை. எதிர்பக்கங்களிலிருந்து வெள்ளியம்பல முனை வழியே நகருக்குள் ஊடுருவும் போது நம்மவர்கள் விளக்கோ தீப்பந்தங்களோ கொண்டு வந்தாலும் வெளியேறு முன்பே அவற்றை அணனத்து விடுவது வழக்கம். பெரும்பாலும் பழகியவர்கள் மட்டுமே அந்தரங்கமாக இங்கு வந்து போவதால் கால் தடத்திலேயே இந்த வழி புரியும். உங்களுக்கு இது சிரமமாயிருக்கும் என்று எனக்கு முன்பே தெரிவிக்கப்பட்டிருந்தால் மறுமுனையிலிருந்து தீப்பந்தங்களோடு சிலரை நடு வழியில் வந்து எதிர்கொண்டு காத்திருக்க செய்திருக்கலாம். இதில் எனக்கு சிரமம் எதுவும் இல்லை. மனத்தில் தோன்றிய ஐயத்தை தெளிவு செய்து கொள்ளவே உன்னை கேட்டேன். மழை காலங்களிலும் வையையில் வெள்ளப்பெருக்கு காலங்களிலும் இந்த நிலவரையில் பெரும் பகுதி முழங்கால் அளவு தண்ணீர் கூட நிரம்பி விடுவது உண்டு. ஐயா, பேசிக்கொண்டே இளைய நம்பியை அழைத்துச் சென்ற அழகன் பெருமாள் ஓரிடம் வந்ததும் நின்று கூறினான். ஐயா, இப்போது நீங்கள் நிற்கிற இடத்திற்கு வலதுபுறம் உங்கள் வலது தோளின் திசையில் வல பக்கமாக நடந்து 100 பாக தூரம் சென்றால் நான் முன்பே கூறினேனே அந்த கணிகையர் வீதி வாயில் வரும். எதுவுமே தெரியாத இந்த கொடுமையான இருளில் அந்த வழியை இவ்வளவு குறிப்பாக இலக்கு தப்பாமல் நீ எப்படி கூற முடிகிறது என்பதுதான் எனக்கு வியப்பாயிருக்கிறது. அது மிகவும் எளிது ஐயா. இந்த இடத்தில் கீழே கல்தளம் பரவியிருக்கிறது. அந்த தளத்தில் நடுவில் சிறிதாக 3 குழிகள் இருக்கின்றன. நடந்து வருகிற யாரும் அந்த குழிகளின் மேல் கால்கள் பாவாமல் நடக்க முடியாது. அதை வைத்து வழியை அனுமானம் செய்ய முடியும். இப்போது நீங்களே இன்னும் ஓர் அடிபெயர்த்து வைத்து முன் நடந்தால் அதை உணர்வீர்கள். உடனே ஓர் அடி முன்னால் நடந்த இளைய நம்பி அழகன் பெருமாள் கூறியது போலவே பாதங்களில் கற்குழிகள் தென்படுவதை தெளிவாக உணர முடிந்தது. தனக்கு தோன்றிய இன்னொரு சந்தேகத்தையும் அவன் அழகன் பெருமாளிடம் அப்போதே கேட்டான். உபவனத்து முனையிலிருந்தும் வெள்ளியம்பல முனையிலிருந்தும் ஏற்படாத அபாயமோ இடையூறோ இந்த கணிகையர் வீதி முனையிலிருந்து நமக்கு ஏற்படாது என்பது என்ன உறுதி? உறுதிதான். உங்களிடமிருந்தும் என்னிடமிருந்தும் எப்படி இந்த வழியை பற்றிய இரகசியம் களப்பிரர்களுக்கு தெரிய முடியாதோ அப்படியே அந்த கணிகை மாளிகையிலிருந்தும் தெரிய முடியாது. பாண்டிய குலத்துக்காக சர்வபரித்தியாகம் செய்யும் நெஞ்சுறுதி படைத்தவர்கள் அந்த மாளிகையில் இருக்கிறார்கள் என்பது பெரியவருக்கு மிக நன்றாக தெரியும். அவருடைய நம்பிக்கை பெரும்பாலும் தவறுவதில்லை. கணிகையர்களில் நெஞ்சுறுதி படைத்தவர்களும் இருப்பார்கள் என்று நான் இன்றுதான் முதல் முதலாக உன்னிடத்திலிருந்து கேள்விப்படுகிறேன் அழகன் பெருமாள். அது ஒன்றை மட்டுமில்லை, ஐயா, பல புதிய விஷயங்களையே நீங்கள் இன்றுதான் முதன் முதலாக என்னிடம் கேள்விப்படுகிறீர்கள். இப்போது என்ன சொல்கிறாய் நீ? தவறாகவோ மதிப்பு குறைவாகவோ எதுவும் சொல்லி விடவில்லை. கோநகருக்கு நீங்கள் புதியவர், பலவற்றை உங்களுக்கு நான் சொல்ல வேண்டியிருக்கிறது என்றுதான் கூறினேன். கணிகையர்களின் இயல்பை பற்றி தான் பொதுவாக கூறிய ஒரு கருத்து அழகன் பெருமாளுக்கு ஏன் இவ்வளவு ஆத்திரத்தை உண்டாக்கியிருக்கிறது என்பதை இளைய நம்பியினால் தெளிவாக விளங்கிக் கொள்ள முடியவில்லை. அதற்கு மிக வலிமையான காரணம் ஒன்று இருக்க வேண்டும் என்றுதான் தோன்றியது. என்றாவது ஒரு நாள் நிலவரை பாதையின் மூன்றாவது முனையாகிய அந்த கணிகையர் மாளிகையை பற்றி தானே அறிந்தாலொழிய அதை தெளிவாக புரிந்து கொள்ள முடியாது என்றும் தோன்றியது அவனுக்கு. உபவனத்து முனையை அடைவதற்கு இன்னும் நெடுந்துவாரம் செல்ல வேண்டியிருப்பதாக அழகன் பெருமாள் தெரிவித்தான். வழியை கால்களால் தடம் பார்த்து அறிந்து மெல்ல மெல்ல செல்ல வேண்டியிருந்ததால் நேரம் ஆயிற்று. இன்னும் எவ்வளவு தொலைவு செல்ல வேண்டியிருக்கும் என்று இளைய நம்பி அவனை கேட்காமலே அவன் இதை கூறியிருந்தான். நான் மட்டும் தனியே செல்வதாயிருந்தால் இன்னும் வேகமாக செல்ல முடியும். இந்த வழிக்கு புதியவராகிய உங்களை துன்பப்படாமல் அழைத்து செல்ல வேண்டியிருப்பதால் நாம் விரைந்து போய் சேர இயலவில்லை. அழகன் பெருமாள் கூறியதற்கு இளைய நம்பி மறுமொழி எதுவும் கூறவில்லை. ஆனால் அந்த மயிருட்டில் சுற்றி எதுவுமே கண் பார்வைக்கு தெரியாமல் ஒருவருக்கொருவர் பேசிக்கொள்வது என்னவோ போலிருந்தது. வேண்டும் என்றே கண்ணை கட்டி கொண்டு நடப்பது போலிருந்த அந்த சூழலில் ஒருவருக்கொருவர் பேசிக்கொண்டு போவதன் மூலம் கிடைக்க முடிந்த மனநிறைவை இழப்பானேன் என்று கருதி இளைய நம்பி தானே முயன்று அழகன் பெருமாளிடம் பேசத் தொடங்கினான். ஆவலோடும் உற்சாகத்தோடும் பேசிக்கொண்டு வந்த அழகன் பெருமாள் அந்த மூன்று குழி பகுதியில் கணிகையர் மாளிகை பற்றி தான் எழுப்பிய ஒரு வினாவுக்கு பின் அவனே பேசுவதை குறைத்து கொண்டு இளைய நம்பி கேட்பதற்கு மட்டும் மறுமொழி சொல்வதென்று கருத்தை மாற்றிக்கொண்டு விட்டாற்போல் தோன்றிய அந்த கருத்து பிணக்கை மாற்றி அழகன் பெருமாளை மீண்டும் தன்னுடன் இயல்பாகவும் கலகலப்பாகவும் பழகச் செய்ய இளைய நம்பி முயல வேண்டியிருந்தது. இருளாயிருந்ததால் ஒருவருக்கொருவர் முகத்தையும் பார்த்து கொள்ள முடியவில்லை. இளைய நம்பி கேட்டான், இந்த மாபெரும் மதுரை நகரின் எந்த பகுதியில் களப்பிரர்களின் பூத பயங்கர படை இப்போது அதிகமாக கவனம் செலுத்தி கொண்டு திரிகிறது? அவர்களுடைய கவனம் அதிகம் குவியாத இடம் எது? இத்தனை நூறு ஆண்டுகளுக்கு பின்பும் களப்பிரர் ஆட்சி அபாயத்தை எதிர்பார்க்க முடியும் என்று அவர்களே உணர்ந்திருக்கிறார்களா?
திருவாலவாய் பகுதியையும் இருந்தவள பகுதியையும் பற்றி களப்பிரர்கள் அதிகம் கவலைப்படவில்லை. நடுவூர் ஏற்கனவே அவர்களுடைய கடுமையான பாதுகாப்பில்தான் இருக்கிறது. புறநகரில் வையை ஆற்றை ஒட்டிய பகுதிகளையும் அகநகரில் அயலவர்களும் யாத்ரீகர்களும் தேசாந்திரிகளும் பழகக்கூடிய வெள்ளியம்பல பகுதியையும் தான் மிகவும் சந்தேக கண்களோடு பார்த்து வருகிறார்கள் அவர்கள். அப்படியானால் சிறிதும் இலக்கு பிழையாமல்தான் அவர்களுடைய சந்தேகம் ஏற்பட்டிருக்கிறது. நாம் அகநகருக்குள் ஊடுருவுவதற்குரிய ஒரே வழி வெள்ளியம்பல தோட்டத்தின் பின்புறம் மதிலோரமாக உள்ள பாழ் மண்டபத்தில் இருக்கிறது. வெளியேறுவதற்குரிய ஒரே வழி ஆற்றங்கரையில் உபவனத்தில் இருக்கிறது. இந்த இரண்டு பகுதிகளைத்தான் களப்பிரர்கள் சந்தேகப்படுகிறார்கள் என்றால் நாம் முதல் வேலையாக அவர்கள் சந்தேகத்தை திசை திருப்புவதற்கு ஏதாவது செய்தாக வேண்டும். அழகன் பெருமாள் கணிகையர் வீதியின் வழியே மூன்றாவதாக ஒரு வாயில் இருப்பது எவ்வளவிற்கு இன்றியமையாதது என்பதை இப்போதாவது நீங்கள் உணர முடிகிறதா ஐயா? வெள்ளியம்பலத்து முனைக்கும் உபவனத்து முனைக்கும் அபாயங்கள் வந்தாலும் நாம் பயன்படுத்த ஒரு மூன்றாவது முனை இருக்கிறது என்பதை புரிந்து கொள்வீர்கள் என நினைக்கின்றேன். அழகன் பெருமாள் மீண்டும் அந்த கணிகையர் வீதி நிலவரை வழி பற்றி இப்படி கூறிய போது இளைய நம்பி ஓரிரு கணங்கள் என்ன பேசுவதென்று தோன்றாமல் வாளா இருந்தான். வெள்ளியம்பல தோட்டத்தில் தன்னை சந்தித்த போது எங்கு சத்தியத்தின் வலிமை குறைகிறதோ அங்கு சொற்களின் வலிமையால் அதை அலங்கரிக்கிறார்கள் என்ற வாக்கியத்தை தான் அவனிடம் கூறி அவனுக்கு நம்பிக்கை ஊட்டிய போதும் தன்னிடம் ஓர் அடிமையின் விசுவாசத்தோடு பணிந்து நின்ற இதே அழகன் பெருமாள் கணிகையர் வீதி மாளிகையிலுள்ளவர்களின் மனுறுதி பற்றி தான் எழுப்பிய ஒரு வினாவுக்கு பின் முற்றிலும் ஒருவிதமான மாறுதலோடு பழகுவதாகவே இளைய நம்பிக்கு பட்டது. அழகன் பெருமாள் பற்றிய இந்த புதிரை உடனே புரிந்து கொள்ள முடியாவிட்டாலும் என்றாகிலும் ஒரு நாள் புரிந்து கொள்ளலாம் என்று அவன் நம்பினான்.